வணக்கம். Moral of the story. அது ஒரு திருமணமான தம்பதிகள்ங்க. ஓகே, இன்னும் குழந்தை இல்லைன்னு வச்சுங்களேன், இன்னும் குழந்தை இல்லை, திருமணமான தம்பதிகள். ஓகே, இந்த தம்பதிக்கே உரித்தான இது இருக்கும். அடிக்கடி சண்டை போடுவாங்க. சில நேரத்தில் கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கும் போயிடுவாங்க மனைவி. ஓகே, இது மாதிரி தான் கணவன் மனைவிடையே சண்டை வந்துக்கிட்டே இருக்கு அப்பப்போ. ஒரு முறை திருதுப்புன்னு வெள்ளிக்கிழமை ச சாயந்தரம் ஆஃபீஸ் விட்டு வந்த கணவர்கிட்ட வந்த வகையோட மனைவி ஏதோ கேட்குறாங்க, கணவர் ஏதோ பதில் சொல்கிறாரு. அவ்வளோதான். உடனே கோவம் வந்துச்சு. கோவம் வந்தோடனே அப்போவே வெள்ளிக்கிழமை கூட பார்க்காம கிடுகிடுன்னு அவங்க பொட்டியை தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. போயிட்டாங்க. என்ன ஆச்சுன்னே தெரியல. ஞாயிற்றுக்கிழமை காலையில் பொழுதே விடியல வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஓகே, புருஷனுக்கு இது தெரியும், இவங்க கோச்சிட்டு அவங்க கோச்சிட்டு போவாங்க வருவாங்க, ஆனால் நம்ம எதுவும் பேசக்கூடாது. ஓகே, எல்லா புருஷனும் அப்படி தானே இருக்காங்க. அமைதியாக இருந்துட்டான் புருஷன். சரி ஏதோ வந்துட்டாளா சரின்ட்டு. ஆனால் இது எல்லாத்தையும் பக்கத்து வீட்டு அம்மாவும் நோட் பண்ணின்னு இருந்தாங்க. ஓகே, அடுத்த நாள் ஒர்க்கிங் டே, மண்டேல ஒர்க்கிங் டே அன்னைக்கு புருஷன் இல்லாதப்போ அவங்க வந்து, என்னம்மா ஆச்சு, வழக்கமாக நீ வெள்ளிக்கிழமை இது மாதிரி கோச்சிக்கிட்டு போனோன்னா ஒரு ஒரு வாரம் ஆகும், உன் கணவர் போய் உன்னை ச உங்ககிட்ட வந்து சமாதானம் பேசுனதுக்கு அப்புறம் தான் நீ திரும்பி வருவ, இதுதான் வழக்கமாக நடக்கும் நான் பார்த்த வரையும். இந்த முறை நீ பாட்டுக்கு போன வெள்ளிக்கிழமை சாயந்தரம் கிளம்பி போன, ஞாயிற்றுக்கிழமை பொழுதே விடியல, அதுக்குள்ள நீ பாட்டுக்கு வந்துட்ட எந்த காரணமும் இல்லாமல், என்ன ஆச்சு, அங்கே ஏதாவது பிரச்சனையா, உங்கள் அம்மா வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, அந்த இல்லத்தலைவி என்ன சொன்னாங்கன்னா, அதுவா நான் கோச்சிட்டு போயிருந்தேன், போய் பார்த்தா அங்கே ஒரே ஆணாதிக்க ச இது மென்டாலிட்டி போயிட்டுருக்கு, பெண் அடிமைத்தனத்தை நான் பார்த்தேன். எங்கள் அப்பா வந்து க நைட்டு சாப்பிட்டு முடிச்சு தட்டிலேயே கை கழுவுறாரு, அதை அப்படியே அந்த த அந்த தட்டு எடுத்து போய் வச்சு எங்கள் அம்மா கழுவுறாங்க. அடுத்த நாள் காலைல அடுத்த நாள் காலைல இவங்க போய் பெட் காஃபி கொடுத்து தான் எந்திரி எந்தி எழுப்புறாங்க. தென் பாத்ரூம் போனாங்க, டவல் கூடவே எடுத்துகிட்டு போகிறாங்க, முதுகு தேய்ச்சி விட்றாங்க. திருப்பி வந்தோடனே சுட சுட டிஃபன் பரிமாறுறாங்க. டிஃபன் முடித்த உடனே காஃபின்னா காஃபி கிடுகிடுன்னு வந்து வந்து கொடுக்குறாங்க. இது போக இவர் எங்கன்னா வெளியே போயிட்டு வந்த உடனே முது இந்த தோ தோல் அமுத்தி விடுறது அந்த மாதிரி வேலைலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பெண் அடிமைத்தனத்தை நான் பார்க்க பார்த்து ரொம்ப காண்டாயிட்டேன். இதுக்கு என் புருஷன் எவ்வளோ பரவாயில்ல, சாப்பிட்டு முடிச்சோன்னே தட்டு அவரே கழுவிடுறாரு, குளிக்கிறதுக்கு அவரே துண்டு எடுத்துட்டு போறாரு, நான் எனக்கு வேணா கூட முது தேய்ச்சி விட்றாரு, அவர் எந்த ஹெல்ப்பும் கேட்கறதில்ல. இதை பார்த்த உடனே என்னை என் புருஷன் எவ்வளோ பரவாயில்லன்னா வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. Okay, moral of the story என்னங்க, இந்த புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கான மெசேஜ். அதாவது இவங்களுக்கு அவங்க அப்பா இது மாதிரி இருந்தால் கெத்து, ஆனால் இவங்க புருஷன் அது மாதிரி இருந்தா ஆணாதிக்கம். ஓகேவா? இந்த முறை என்னவோ தெரில, இந்த அந்த இல்லத்தலைவிக்கு அவங்க அப்பா செய்கிறது தப்பாக பட்டுச்சு, அவங்க புருஷன் நடந்துக்கிறது நல்லதாக பட்டுச்சு, மனசு மாறி புருஷன் வந்து சமாதானம் பண்ணி கூப்பிடுறதுக்கு முன்னாடி அவங்க கிளம்பி வந்துட்டாங்க. ஓகே, ஸோ கல்யாணம் திரும் புதிதாக திருமணமான இல்லத்தலைவிகள் இதை கொஞ்சம் திங்க் பண்ணி பார்க்கணும். உங்கள் அப்பா செய்கிற அதே விஷயம் உங்கள் கணவர் செஞ்சால் உங்களால் ஏற்றுக்க முடியுதா? அப்பா செஞ்சால் அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறீங்க, அதே புருஷன் செஞ்சால் அதை கண்மூடித்தனமாக நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். மீண்டும் விவாதிப்போம்.